ஜேஜே பில்டர்ஸில் நம்ம அன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீடு தான். இந்த வீடு பார்த்திங்கன்னா நாகர்கோவில் அருகே சிவந்திஆதித்தணார் காலேஜ் பக்கத்தில் இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. இது பார்த்திங்கன்னா இடம் மொத்தம் மூன்றரை சென்ட்டு. வீடை ஃபுல்லாக பாருங்கள், சாவி இல்லை, சாவி இல்லாமல் தான் போட்டிருக்கு. மொத்தம் நாற்பத்தெட்டு லட்சம் கேட்காங்க அந்த வீட்டுக்கு. ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்குது. ஃப்ரெண்டு ஏன்னா ஃபுல்லாகவே வெளியில் இது கார் பார்க்கிங், பின்னாடி நாலு பக்கமுமே சுற்றி வர்றது மாதிரி இடம் போட்டிருக்காங்க. வீட்டை சுற்றி வர்றதுக்கு இடம். மொத்தம் மூன்றரை சென்ட்டு. பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே சுற்றி வர்றதுக்கு இடம் போட்டிருக்காங்க. வீடு பார்க்குறதுக்கு உள்ளே பார்க்க முடியாது இப்போதைக்கு. ஸோ நீங்கள் உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். பின்னாடி பின்னாடி வெளியோடி தான் ஏணிப்படி, ஒரு ஸ்டெப்பு தான். ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது மொத்தத்தில். ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு அட்டாச்சி, ஒரு கிச்சன், ஒரு ஹால் இவ்வளோ இருக்குது. இது பின்னாடி பின்னாடியும் இடம் கிடக்கு, கொஞ்சம் பரிமாறிக்கிடலாம் பின்னாடி உள்ள பக்கத்தில். உங்களுக்கு யாருக்கா வேணும்னா டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். டிடிசி அப்ரூவ்டு உள்ள இடம் தான் அந்த இடம். லோன் போடணுன்னாலும் ஈஸியாக லோன் போட்டுக்கலாம். மேலே ஒரு சிண்டெக்ஸ் வச்சுருக்காங்க. ஏணிப்படி வெளியோடி தான். அழகான வீடு தான் பார்க்குறதுக்கு. இப்போ புதுசாக கட்டின வீடு தான், பழைய வீடு இல்லை, புதுசாக கட்டின வீடு. வேலை இப்போ தான் முடிஞ்சிருக்கு, கொஞ்ச நாள் தான் ஆச்சு. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடு மொத்தம் நாற்பத்தெட்டு லட்சம் கேட்குறாங்க. நாற்பத்தெட்டு. பூமி பார்த்திங்கன்னா மூன்றரை சென்ட்டு. அப்புறம் நன்றி.